சொன்ன மாதிரி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பால் குடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பால் அதிகமா சுரக்கும்ன்ற சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம பால் குடுக்காம இருக்க இருக்க அந்த பால் சுரக்கிறதும் கண்டிப்பா கம்மியாயிடும். இது வந்து முதல் ரீசன். ரெண்டாவது வந்து மதருக்கு வந்து ஏதாவது ஒரு சிக்னஸ் வருது, ஒரு லாங் டேர்ம் இல்னஸ் இருக்கு அப்படிங்கும்போது அவங்களே வந்து சிக்கா இருக்காங்க அப்படின்ற ரீசன்ல வந்து சப்ளை குறையலாம். மூணாவது விஷயம் வந்து வெரி வெரி இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப காமனான ஒரு விஷயம் இந்த postpartum depression or maternal stress, இதெல்லாம் வந்து அதிகமாகவே கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஒரு ஸ்ட்ரெஸ்டு கண்டிஷன்ல இருக்கும்போது கண்டிப்பா அந்த பால் சுரக்கிறது கம்மியாகும். ஸோ பால் சுரக்கிறது அதிகமாக்கிறதுக்கு வந்து அம்மா அந்த பால் கொடுக்குற அந்த தாய்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்வாயன்மெண்ட்டும் ஒரு நல்ல ஒரு மென்டல் பீஸும் அடிக்குவேட்டான ஒரு நியூட்ரிஷன் ஃபுட்டு இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் இல்லாத பட்சத்துக்கு பால் சுரக்கிறது வந்து கண்டிப்பா.